கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. கார்த்திகை தீபத்தை கொண்டாட நம்ம எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கோம். கார்த்திகை தீபனாலே பணியாரம் இல்லாட்டி அப்பந்தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரும். இன்றைக்கி Athira Junction இல் செம சாஃப்டான கோதுமை பணியாரம் தான் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு 2 சின்ன சைஸ் கனிஞ்ச வாழைப்பழத்தை எடுத்து போட்டிருக்கேன். அதை ஸ்பூன் இல்லாட்டி கையால் கூட மசிச்சு விட்டுக்கோங்க. பெரிய பழமாக இருந்தால் ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இதோட 2 பெரிய தேங்காய் சில்லை பூவாக்கி போட்டிருக்கேன். அதோட 1 கப் கோதுமை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 கப் சீனி அதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் உப்பு போட்டுட்டு அதோட 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நான் 200 ml டம்ளரில் தண்ணி எடுத்தேன். நார்மல் ரூம் டெம்பரேச்சர் தான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். அவசரப்பட்டு முதல்லையே எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க. ஏன்னா சீனி இலக ஆரம்பிக்கும். அப்போது உங்களுக்கு வேகமாக மாவு லிக்விடாக ஃபார்ம் ஆகும். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எனக்கு 3/4 டம்ளருக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்பட்டுச்சு. மாவை கைவிடாமல் இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷம் கிண்டுனீங்கன்னா தான் சீனி நல்லா கரையும், மாவு நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நாம் பொரிச்சு எடுக்கணும். கடாயில் நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெயில் நம்ம பலகாரம் செய்யும் போது ரொம்ப பொங்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு பெரிய துண்டு புளியை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவை ஊற்றி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப கொதிக்கக்கூடாது. அப்படி கொதிச்சிச்சுன்னா உள்ளே வேகாது, வெளியே தீஞ்சு போயிடும். எண்ணெயும் ஓரளவு மிதமான சூட்டில் தான் இருக்கணும். அதனால் அடுப்பை சிறுத்தி இல்லாட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாகிருச்சுன்னா அடுப்பை தேவைப்பட்டால் ஆஃப் பண்ணிவிட்டு கூட ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் 10 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய கோதுமை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது பார்வைக்கு மட்டும் அழகாக இல்லைங்க, பிச்சு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பரே. பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.